மகாபாரதத்தில் சிசுபாலன் ஆன்மிக கதைகள். அனைவருக்கும் எனது மீதம் கூடிய அநேக நமஸ்காரங்கள். இந்திரரப்சம் நிர்மாணிக்கப்பட்டது. பாண்டவமார்கள் ராஜசூயாயாகம் அதிகம் கம்பீரமாக செய்தார்கள். இதை கண்ட கௌரவமார்கள் அசூயை கொண்டார்கள். இருந்தாலும் அழைப்பை ஏற்று கலந்து கொண்டார்கள். இதில் ராஜயாகம் நடத்தியதால் அதன் அவிசை முதலில் யாருக்கு கொடுத்து கௌரவிப்பது என்கிற கேள்வி எழுந்தது. பிதாமகன் பீஷ்மருக்கே கொடுத்து அவரை கௌரவப்படுத்துவதுதான் உத்தமம் என்று தீர்மானித்தார்கள். இருந்தாலும் பகவான் யதுகுலத்த நந்தனான கிருஷ்ணனுக்குத்தான் முதல் மரியாதை செய்து அவிசை கொடுக்க வேண்டும் என்று தீர்மானித்தார்கள். அதற்கு பீஷ்மரும் சம்மதித்தார். சகாதேவன் கிருஷ்ணரின் பாத திருவடிகளை ஜலத்தால் மற்றும் பாலை கொண்டு பாத பூஜை செய்தார். அதற்கு பிறகு புஷ்ப பூஜையும் செய்தார். அதை கண்ட ஒருவன் கொக்கரித்தான். உரத்த சப்தத்தில் வாய்விட்டு சிரித்தான். அவன்தான் சிசுபாலன். கேவலம் ஒரு இடையனான மாடுகள் மேய்க்கக்கூடிய கிருஷ்ணனுக்கு பாத பூஜை செய்வது கேவலமானது என்று சொன்னான். பாண்டவர்கள் இதைக் கண்டு கடும் கோபம் கொண்டார்கள். சகாதேவன் கண்கள் இரத்த நிறமாக மாறிவிட்டது கோபத்தில். இருந்தாலும் அதைக் கண்டு கிருஷ்ணரும் பீஷ்மரும் அமைதியாக இருந்தார்கள். இதைக் கண்ட சிசுபாலன் கிருஷ்ணரை என்ன விதமான கேவலமான வார்த்தைகளையெல்லாம் சொல்ல வேண்டுமோ அவைகளெல்லாம் சொல்லி கொட்டி தீர்த்தான். அப்போதும் அமைதி காத்தார். பாண்டவர்களையும் அவமான வார்த்தைகள் சொல்லி கேவலப்படுத்தினான். கோபியர்களோடு கொஞ்சி குழாவும் அந்த யாதவன் சத்தியத்தில் புருஷத்துவம் கூடிய ஆண்மையுள்ளவனா? அப்படி இருந்தால் என் சுடும் வார்த்தைகள் கேட்டு என்னோடு ஏன் சண்டைக்கு வரவில்லை? மகா கேவலம் என்று சொல்லி இந்திர பிரஸ்திலிருந்து வெளியேறினான் தனது சகாக்களோடு. இதை பார்த்து கௌரவமார்கள் சந்தோஷித்தனர். கிருஷ்ணனை சபையோர்களை நோக்கி அவன் பார்த்தான். கிருஷ்ணன் சொன்னான், அவையோர்களே, சபையோர்களே, இங்கே இந்திர பிரதத்தில் ஒரு ராஜயுக யாகம் நடந்தது. இந்த சம்பவத்தில் சிசுபாலன் என்னை பார்த்து என்னவெல்லாம் கேவலமாக பேச முடியுமோ அவ்வளவு கேவலமாக பேசினான். இருந்தாலும் சகித்து கொண்டுதான் இருந்தேன். காரணம், அவனுக்கும் அவன் அன்னைக்கும் ஒரு சத்திய வாக்கு கொடுத்துள்ளேன். நூறு வார்த்தைகள் என்னை கேவலமாக சொல்லும் வரை சகித்துக் கொள்வேன். அதன் பிறகு அவனை நான் கொன்று விடுவேன் என்று சத்தியம் செய்துள்ளேன் என்றார். யார் இந்த சிசுபாலன்? சேதி நாடு, அதன் ராஜனுக்கு புத்திரனாக ஜொனித்தான். அவன் ஜொனிக்கும் போதே நான்கு கைகளும் மூன்று கண்களையும் கொண்ட அருபணனாக ஜெனித்தவன். இதனால் சிசுவாக ஜெனிக்கும் போதே அவனை அரண்மனையில் இருந்து வெளியேற்ற வேண்டும் என்று தீர்மானித்தார்கள். அப்போது ஆகாயத்திலிருந்து ஒரு அசிரீரி சப்தம் கேட்டது. சேதுராஜனே, தங்களின் புத்திரன் கழிந்த ஜென்மத்தில் வைகுண்டத்தில் நாராயணனின் காவலாளியாக இருந்தார். துர்வாச முனிவர் சாபத்தால் இந்த ஜென்மம் எடுத்துள்ளார். ஆகையினால் நாராயணனின் கருத்த நிறம் கொண்ட அவதாரத்தில் மரணமடைவான். இவன் துர்மரணம்தான் சம்பவிக்கும். அவனை கொள்பவர் மடியில் அவனது கைகளும் மூன்று கண்களும் வெடித்துச் சிதறும் என்றது.
சிசுபாலன் கிருஷ்ணரின் அத்தையின் மகன்தான். சிசுபாலன் தாயாருக்கு தெரியும், தனது உடன் பிறந்தோனாகிய வசுதேவன் புத்திரனாகிய கிருஷ்ணரால் தான் தனது மரணம் சம்பவிக்கும் என்று தெரியும். ஒரு நாள் கிருஷ்ணரிடம் சிசுபாலன் தாயார், மருமகனே, எனது மகன் என்னவெல்லாம் காழ்ப்புணர்ச்சி காட்டினாலும் பொறுத்து கொள்ள வேண்டும் என்றாள். கிருஷ்ணரும் நூறு வார்த்தைக்கு மேல் என்று சொல்லி என்னை கேவலப்படுத்தினால் அதற்கு மேல் பொறுத்து கொள்ள மாட்டேன் என்று சத்தியவாக்கு கொடுத்தார். கிருஷ்ணரும் துவாரையில் வளர்ந்தபோதும் சிசுபாலனுக்கு கிருஷ்ணனை இஷ்டப்படவில்லை. ஒரு ஜென்ம சத்ருவாகவே பழகி வந்தான். யவ்வனம் பிரயாணம் வந்தபோது சிசுபாலன் ருக்மி என்கிற ஒருவரை கூட்டுக்காரனாக்கி கொண்டான். அந்த ருக்மியின் உடன் பிறந்தோளான் தான் ருக்மிணியின் சிநேகிதத்தான். இருந்தாலும் ருக்மிணிக்கு கிருஷ்ணன் மேல் மோகம் கொண்டாள். ஒரு நாள் ருக்மிணியை கடத்திச் சென்று கிருஷ்ணன் விவாகம் செய்தான். இதைக் கண்டு சிசுபாலன் கடும் கோபம் கொண்டான். கண்ணனிடம் யுத்தம் செய்ய புறப்பட்டான். பல்வேறு விதமான அசுரர்களை கொண்டு கண்ணனிடம் மோதி கண்ணனிடம் தோற்றான். இந்த இந்திர பிரதஸ்தத்தில் வந்து கண்ணனை கேவலமாக பேசினான். விழா முடிந்ததும் மறுபடியும் மறுபடியும் கண்ணனை தடித்த வார்த்தைகள் கொண்டு கண்ணனை திட்டத் தொடங்கினான். நூறு வார்த்தைகள் முடிந்தபோது கண்ணனின் சங்குச்சக்கரம் சிசுபாலன் தலையை கொய்துவிட்டது. கைகளும் கண்களும் கண்ணன் மடியில் விழுந்தது. ராஜசூய யாகம் சக்தியை சிசுபாலன் மீது வரவழைத்தார். திடீரென சிசுபாலன் பிண்ட சரீரம் எழுந்து கண்ணனை தொழுது கீழே விழுந்துவிட்டது. வைகுண்டத்தில் துவாரபாலகன்மார்களாகிய ஐயன், விஜயன் துர்வாச முனிவர் சாபத்தால் மூன்றாவது ஜென்மத்தில் நாராயணன் கிருஷ்ணன் அவதாரத்தில் கொல்லப்பட்டு மோட்சம் அடைந்தான்.